Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, 12/12/2024 நாளைக்கு போர்ட்டல் டே. அதாவது உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக பிரபஞ்சத்தில் ஈர்க்கப்படும் நாள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை அடையிறதுக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுலபமாக ஈர்த்து கொடுத்து உங்கள் லைஃப்பில் அதை நடத்தி வைக்கக்கூடிய 12/12 portal open day. இந்த டேவை வந்து நீங்கள் தவறவே விடாதீங்க. இந்த நாளில் மற்ற நாள் நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனை விட இந்த நாளில் நீங்கள் செய்கிறப்ப என்னாகும் அப்படின்னா, பிரபஞ்சத்துடைய சக்திகள் எல்லாமே ரொம்ப பல மடங்காக இருக்கும். இந்த போர்ட்டல் டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஈர்க்கப்படும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தால் வந்து கவரப்படும். நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காக ஒரு manifestation நீங்கள் பண்ணுறீங்களோ அது ரொம்ப சுலபமாக உங்கள் லைஃப்பில் நடக்கும். இந்த ஆண்டு இறுதியில் 12/12/2024 வரக்கூடிய போர்ட்டல் டே இது. இந்த டேவை வந்து நீங்கள் தவறவே விடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப போராடிட்டே இருக்கீங்களோ, உங்களுக்கு பிடிச்ச ஜாபு வந்து கிடைக்காம இருக்கலாம், தேவையான பணம் வந்து கிடைக்காம இருக்கலாம், ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது நடக்காமல் போயிட்டுருக்கு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாகனம், கார் ஏதாச்சும் ஒன்று வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது, நடக்க மாட்டேங்குது, அதுக்கான பணம் வந்து உங்ககிட்ட வர மாட்டேங்குது, உங்கள் தொழிலில் வந்து வளர்ச்சியே இல்லாமல் இருக்குது, பிடிச்ச ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களால் வந்து தக்க வச்சுக்க முடியாமல் இருக்குது, அந்த பர்சன் வந்து உங்கள் மேலே வந்து கோபமாக வெறுப்புணர்வோடு இருக்காங்க, அந்த லவ் வந்து அவங்கக்கிட்டே இருந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா மேரேஜ் லைஃப் வந்து உங்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து சுலபமான ஒரு தீர்வை கொடுக்கும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையாக சரணடையணும். பிரபஞ்சத்தை நான் முழுமையாக நம்புகிறேன், கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்தே ஆகணும், கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு நீங்கள் பிரபஞ்ச முழுமையாக நம்பணும். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாத்தையுமே நீங்கள் வைக்கணும். பிரபஞ்சம் கண்டிப்பாக அதை நடத்தி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த டேயில் எப்படி manifestation பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த மேனிஃபெஸ்டேஷனை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு 12:12 AM இந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 12:12 PM இந்த நேரத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யணும். இந்த ரெண்டு நேரத்தில் ஒரு நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நைட் டைமில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. பிரபஞ்சத்துடைய சக்திகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். அதாவது சுற்றி எந்த விதமான சத்தம் எதுவுமே இருக்காது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தோட ஈஸியாக உங்களால் கனெக்ட் ஆக முடியும். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒரு பேப்பரில், ஒயிட் கலர் பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக அந்த பேப்பரை வந்து கட் பண்ணிக்கோங்க. ப்ளைன் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது.
இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வேணும், அதில் என்ன வேலை வேணும்? இப்போ உங்களுக்கு ஆர்மி வேலை பிடிக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபு போகணுன்னு ஆசையாக இருக்கும், இல்லை ஐடி ஜாபுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேலையில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த வேலையை வந்து மெயினாக நீங்கள் எழுதணும், என்ன வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்று நான் ஆசைப்பட்ட ஐடி வேலை கிடைத்ததற்கு நன்றி பிரபஞ்சமே, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. வெறும் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் எழுதவே கூடாது. எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை எழுதுங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிள், இன்று 1,00,000 ரூபாய் எனக்கு கிடைத்ததற்கு நன்றி பிரபஞ்சமே, இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கார் வேணும்னா என்ன கார் வேணும், என்ன கார் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த காருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இன்று BMW car எனக்கு கிடைத்ததற்கு நன்றி பிரபஞ்சமே. உங்களுக்கு விரும்பிய பர்சனை வந்து மேரேஜ் பண்ணிக்கணும், அவங்களுடைய பேரை போட்டு இன்று நாம் விரும்பிய அந்த நபருடைய பேரை போட்டு எங்களுக்கு திருமணம் இனிதே நல்லபடியாக நடந்ததற்கு நன்றி, இந்த மாதிரி நீங்கள் எழுதணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா அவங்க பேரை போட்டு தான் நீங்கள் எழுதணும். இன்று உங்கள் கணவன் அல்லது மனைவி அவங்களுடைய பேரை போட்டுட்டு நாங்கள் எங்களது இல்லற வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்கிறோம், நன்றி பிரபஞ்சமே, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அது வந்து இன்று உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் எழுதணும். இப்போ உங்களுடைய விஷ் வந்து இந்த மாதிரி 3-4 விஷ் இருக்கலாம். எவ்வளோ விஷ் இருந்தாலும் எல்லாத்தையும் தனித்தனியாக ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இங்கே மெயினாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது பேப்பர் கிடையாது, பே லீஃப் வந்து பயன்படுத்தணும். பே லீஃப் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது, சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இருக்கக்கூடிய பே லீஃபாக இருக்கக்கூடாது. முழுமையான இலையாக இருக்கணும், காஞ்ச இலையாக இருக்கணும். அந்த மாதிரி பே லீஃப் உங்களுக்கு கிடைச்சுன்னா நீங்கள் பே லீஃப்லேயே இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து உங்களுடைய விஷ் எல்லாம் என்னென்ன இருக்கோ நீங்கள் 12 மணிக்கு முன்னாடியே நீங்கள் எழுதி வச்சுருங்க, சரியா? உங்களுக்கு என்னென்ன விஷ் இருக்கோ, உங்களுக்கு சில டைம் மறந்து போயிடும் அந்த டைமில் பண்ணுறப்போ. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க என்னென்ன விஷ் இருக்கோ அது எல்லாத்தையுமே தனித்தனியாக அந்த பே லீஃபு அல்லது பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் 12:12 இந்த நேரத்தில் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு முன்னாடி வந்து கேண்டில், அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுதின உங்கள் விஷ் எல்லாத்தையுமே வந்து வச்சுருங்க, சரியா? எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க. சேர்த்து அடுக்கி வைக்கக்கூடாது, தனித்தனியாக பிரித்து பிரித்து நீங்கள் வைக்கணும். வச்சதுக்கப்புறமா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட முதல்ல கனெக்ட் ஆகணும். உங்கள் கண்களை மூடிட்டு முதல்ல உங்கள் மூச்சை வந்து கவனிங்க. ஒரு 10லேருந்து 15 வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்னாகும்னா, மைண்டில் இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷனாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக நீங்கள் இருந்துக்கிட்டே இருப்பீங்க, மனம் வந்து ஒருநிலைப்பட்டிருக்காது, இதெல்லாமே வந்து விலகி மனம் வந்து ஒருநிலைப்படும். அதுக்கப்புறமா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும். இன்றைக்கி 12/12 portal open day. நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். நான் ஆசைப்பட்ட என்னுடைய விஷ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயம் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி நடந்து முடிஞ்ச மாதிரி தான் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பச்சை கற்பூரம் அல்லது சாதா இருக்கக்கூடிய கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து மொனை எதுவுமே உடையக்கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். நல்ல கிராம்பை பற்றி எடுத்துக்கோங்க. அது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் கையில் வச்சுட்டு இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் ஒரு விஷயம் எழுதிட்டீங்க, அதாவது உங்களுக்கு பிடிச்ச வேலை வந்து கிடச்சிடுச்சு அப்படின்னு, அந்த வேலையில் நீங்கள் இருக்கீங்க, அங்கே ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு வந்து நீங்கள் விஷுவல் பண்ணணும். உணர்வு பூர்வமாக ரொம்ப சந்தோஷமாக அதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையோட உங்களுடைய உதட்டில் அந்த சிரிப்பு இருக்கணும், அந்த ஃபீல் நீங்கள் அங்கே கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எழுதி வச்சுருக்கக்கூடிய பேப்பர்லாம் வச்சுருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் அல்லது சாதா கற்பூரம் எடுத்துகிட்டு உங்களுடைய ஒவ்வொரு விஷுக்கும் நீங்கள் என்னென்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அதுக்கு நீங்கள் விஷுவல் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதி வச்சுருக்கக்கூடிய பேலீஃப் அல்லது பேப்பரில் அந்த கிராம்பு கற்பூரத்தை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷ்லேயும் நீங்கள் வந்து வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் கண்களை மூடிட்டு நீங்கள் எழுதின விஷயெல்லாம் நடந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. உங்கள் லைஃப்பில் கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அந்த சந்தோஷம் எப்படி இருக்குமோ அதை இங்கே நீங்கள் உணர்வு பூர்வமாக ரசிக்கணும். அப்படி ரசிக்கிறப்பவே உங்கள் ரெண்டு கைகளையும் நல்லா உரசுங்க. உரசுறப்போ கைக்கு இடையில வந்து ஒரு ஹீட்டு ஃபார்ம் ஆகும். உங்களுடைய காந்த சக்தி உங்கள் கைகளை நீங்கள் விரிக்கிறப்போ அந்த காந்த சக்தி நல்லா விரிவடையும். கையை வந்து சுருக்கிறப்போ அந்த காந்த சக்தி ரொம்ப சுருங்கி வரும். இந்த மாதிரி ரெண்டு கைக்கு இடையில வந்து ஒரு காந்த சக்தி, ஒரு ஈர்ப்பு இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த காந்த சக்தியை ஒரு பால் மாதிரி ரொட்டேட் பண்ணுங்கள். கையில் ஒரு பால் மாதிரி அந்த காந்த சக்தியை நீங்கள் வந்து பாலாக மாற்றிட்டீங்க. அதாவது அந்த பால் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மேஜிக் பால். இப்போ வந்து நீங்கள் நிறைய மூவிஸ் இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. சூனியக்காரியுடைய கையில் வந்து ஒரு பால் வச்சுருப்பாங்க. அந்த பால் வந்து நல்லா ஜொலிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த பால் வந்து உங்கள் கைக்குள்ளாடி இருக்குது, உங்கள் ஆசைகள் உள்ளாடி தான் இருக்குது எல்லாமே. அதை வந்து இந்த பாலுக்குள்ளாடி நீங்கள் கொண்டு போயிட்டீங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிச்சுட்டு கையில் இருக்கக்கூடிய அந்த பாலை தூக்கி மேலே வானத்தில் எரிஞ்சிருங்க. நீங்கள் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர், கிராம்பு, கற்பூரம் இதெல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நெருப்பு மூட்டிட்டு அந்த நெருப்பில் இது எல்லாத்தையுமே போட்டுருங்க. இதுவும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கனெக்ட் ஆயிரும். மிகவும் நம்பிக்கையோடு நீங்கள் முழுமையாக நம்பி பண்ணிங்கன்னா எந்த விஷயம் நடக்கலைன்னு ரொம்ப சிரமப்பட்டீங்களோ அந்த விஷயம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சுலபமாக நடக்கும். பிரபஞ்சத்தால் வந்து ஈஸியாக உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஈர்க்கப்படும். தவற விடாதீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.